தமிழ்நாடு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மருத்துவமனை நோக்கி வருகிறார்கள்ன்ற தகவல் ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வருதுன்னா மருத்துவமனை ரொம்ப நல்லா இயங்கும். நாலு மாவட்ட ஆட்சியர்கள் உள்ள வர வச்சிருக்காங்க.
நூற்றி முப்பது மருத்துவர்கள் வந்திருக்காங்க. இருபது இருபது
நூத்தி முப்பது மருத்துவர்கள், நாலு மாவட்ட ஆட்சியர்கள். சார், நீங்க மாவட்ட ஆட்சியர்கள் ஒரு மாவட்டத்தை விட்டு மாவட்டம் டிராவல் பண்ண முடியாது சார். அது ரூல்ஸ் எல்லாம் இல்ல, சிஎம் அலோகேட் பண்றது இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஸ்பெஷல்.
பட் சிஎம் அலர்ட் பண்றாரு.
நீங்க பார்டர் தாண்ட முடியாது ஒரு மாவட்ட ஆட்சியர் நினைச்சாங்கன்னா கூட. சேலம் மாவட்டம், திருச்சி மாவட்டம், அப்புறம் திண்டுக்கல் மாவட்டம், ஸோ கரூர் மாவட்டம், இந்த நாலு மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பதவிகள்ல அந்த இடத்துல இருக்கிறாங்க, ஓடி வர வைக்கிறாங்க.
திண்டுக்கல்ல இருந்து வரும் ஸ்பெஷல் பவர் கொடுத்து அனுப்புறாங்க.
இதை ஏன் தாண்டி இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், அவர் வந்து அந்த பசங்களை பார்த்துட்டு அந்த குழந்தை ஒண்ணு இறந்து போயிருக்கிறத பாக்குறாரு. பார்த்துட்டு அந்த பக்கம் வெளியில வந்த உடனே அவரோட அந்த ஃபீலிங் எமோஷன் அந்த இடத்துல வந்து தெளிவுபடுத்துறாரு. அதை இன்னைக்கு வந்து நகைப்புக்குரிய ஒரு விஷயமாக இன்னைக்கு இந்த சோசியல் மீடியால ட்ரெண்ட் பண்றதை பார்க்கும்போது அவ்வளவு ஆதங்கம் ஏற்படுது சார், அவ்வளவு ஆதங்கம் ஏற்படுது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.